ஆம்புலன்ஸில் வந்து ஆளை ஏற்றுறாங்க.
இது யாருக்குமே விருப்பம் இல்லைன்னு சொன்னா கண்ணுக்கு முன்னால ஒரு உயிர் போறத யாருமே விரும்பல.
இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து அவசரம் வந்து காவு வண்டியில் வந்து ஆளை ஏற்றி வந்து அனுப்பியிருக்கணும்.
srilanka அரசாங்கம் வந்து விளங்கிக் கொள்ளணும் என்னென்னு சொன்னால், தமிழனை வந்து நாங்கள் ஒழிச்சு விட்டோம்னு நினைக்க முடியாது. இது இந்த போராட்டம்
ஆரம்பம் துவங்கப்பட்டது அகிம்சை வழியில தான், ஆயுதம் தூக்கையில. இந்த அகிம்சை வழி தோத்த படிக்காதான் ஆயுதம் தூக்கப்பட்டது. ஆயுதம் தூக்கினா பிறகும் அது மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு
அதில் பின்னணிகள் இருக்குன்னு நீங்கள் தான் இந்த ஒரு கதையை கட்டப்பட்டு ஒழித்த நீங்கள் அவை ஒரு புனிதத்துவமான போராட்டத்தை ஒரு கொச்சப்படுத்துகிற நோக்கத்தோடய நீங்கள் கேள்வி கேட்டு இருக்கக்கூடாது.
இது கொச்சப்படுத்துறதல்ல, நாங்கள் கேள்வி கேட்டால் நீங்கள் பதில் சொல்லணும்.
அதைத்தான் சொல்றேன்.
நீங்கள் மறுப்பு கதை சொல்வதென்று சொன்னால் இல்லை, இது உண்மையான யதார்த்தத்தில் நடக்கிற ஒரு சம்பவம் இது யதார்த்தம் அங்கே.
நீங்கள் ரோவின் பின்னணி இருக்கு, இருக்கிறீங்க.
வணக்கம் உறவுகளே. தற்போது வந்து அவர் வந்து தன்னுடைய உண்ணாவிரதத்தை வந்து முடிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்குது. அந்த காணொலியை தான் நீங்கள் இதில் பார்க்க போகிறீர்கள். நான்கு நாட்களாக உண்ணாவிரத்தை இருந்து தற்போது வந்து நீர் அருந்து இந்த உண்ணாவிரதத்தை நிறைவேற்ற போகிறார். இது தொடர்பான ஒரு முழுமையான காணொலியை தான் இது அமையப்போகுது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
இது எல்லா டைம் பண்ணுறதுக்கான இதில் வந்தாக்களை உறுதிப்படுத்துறதுக்காக சில பேர் சொல்லி வந்தாங்க தன்னிச்சையான முடிவு இதில் வந்தாக்கள் உறுதிப்படுத்த நாங்கள் என்ன கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த கையெழுத்து.
கொஞ்சம் குடிக்கணும். என்ன எல்லாரும் குடிங்க, என்ன கொஞ்சம் குடிக்கணும், கொஞ்சம் குடிக்கணும். இல்லை இல்லை, கணக்கு இல்லை. ஒவ்வொரு முறை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணுமா? இல்லை கொஞ்சம் சரி. ம் வேணாம். ஆ மூத்த சொல்லுங்க, மூத்த சொல்லுங்க, மூத்த இருக்கிறீங்க, நல்லா இருக்கும். ம் சரி, குடிங்க. ம் கேட்குது கேட்குது. கொஞ்சம்
இல்ல இல்ல, கொஞ்சம் கொடுக்க தரணும்.
ஆ
தண்ணி மூன்று சொட்டு கொடுக்க
குடிக்கல.
தண்ணி கொடுங்க, தண்ணி கொடுங்க, கொஞ்சம் கொடுக்கணும்.
ம் கொஞ்சம் குடிங்க கொஞ்சம். ஆ குடிங்க.
அக்கா நீங்க கொடுங்க, அக்கா நீங்க கொடுங்க.
இங்கே யாரு ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு எத்தனை கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க,
கொஞ்சம் கொஞ்சம் இல்ல நீங்க கொடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க, கொஞ்சம் ரெண்டு மணி குடிங்க. கொஞ்சம் குடிங்க, குடிங்க, கொஞ்சம் குடிங்க, கொஞ்சம் போகணும்.
மச்சான் குடிக்கல, அது உடனே உடனே குடிக்கல, சொன்ன விளங்கு.
கஷ்டம், குடிக்க கஷ்டம், குடிக்க கஷ்டம்.
ஆம்புலன்ஸில் வந்து ஆளை ஏற்றுறாங்க. அதில் இருந்து ஒளிப்பு இருக்குது. ஆம்புலன்ஸில் வந்து ஏற்றி கொண்டிருக்கணும்.
கொஞ்சம் எல்லாரும் கொஞ்சம் சைட் பண்ணீங்கன்னா.
மகளையும் இதில் ஏற்றுங்களேன்.
இல்ல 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 இல்ல
மகளையும் மகளை மகள் காரியம் ஏற்றுங்களேன்.
ஆ உதயன் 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 உதயன்
அப்போ அவள் tamil மொழியோ அவளையும் ஏற்றி விடுங்க.
இப்போ எங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து இப்போ என்னென்னு சொல்லி சொன்னால் வந்து அவசரம் வந்து காவு வண்டியில் வந்து ஆளை ஏற்றி வந்து அனுப்பியிருக்கணும் mullaitivu வைத்தியசாலைக்கு. அவரிடம் கேட்டு பார்ப்போம், அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்றதை கேட்டு பார்ப்போம்.
வெட்டி விடுவோம். அதுக்கு பிறகு இல்லை.
என்னது சை
இப்போ உலக மக்கள்ட தமிழில் மக்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க வந்து இந்த போராட்டத்தை வந்து கைவிட்டிருக்கிறோம். அவர் வந்து நூறு வீதம் முடியாதுன்னு சொல்லி பெரிய கா பிரயத்தனத்துக்கு மத்தியில் வந்து அவர் வந்து கை தற்காலிகமாக கைவிட்டிருக்கிறார். ஆனால் இந்த கோரிக்கைகள் வந்து அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாத பட்சத்தில் வந்து மீண்டும் வந்து பல மக்கள் பல போராளிகள் சேர்ந்து சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் திருப்பி இது தெரியும் எங்களுக்கு. ஆனால் இன்றைக்கு வந்து அவரை காப்பாத்தாட்டி இனிமேல் வந்து அவர் ரீகவர் பண்ண முடியாதுன்னு டாக்டர் சொன்னபடியா என்று சொன்னால் காலம் ஃபுல்லாக அவர் ட்ரீட்மெண்ட்லேயே வச்சிருக்கணுன்றபடியாக நாங்கள் அவரை காப்பாற்றி இருக்கிறோம் இன்றைக்கு. என்று சொன்னால் வேறு வழி இல்லை. என்று சொன்னால் நாங்கள் நிறைய ஆக்களை இப்படி சாக விட்டுட்டோம், இனியும் சாக விட இயலாது என்றபடியாக நாங்கள் இன்றைக்கு இதை செய்திருக்கிறோம். ஆனால் இப்போ மாஞ்சோலை ஹாஸ்பிட்டலுக்கு ஏற்றி இருக்கிறோம், சேலன் போட்டு பக்கம் கொண்டு போயிடணும்.
இப்போ எந்த ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கொண்டு போயிடணும்? முள்ளிவாய்க்கால்.
ஓகே, நாங்கள் திருப்பியும் தொடருவோம் இதை கட்டாயம்
சரி அண்ணா, ஓகே.
இதே இடத்துல தொடருவோம்.
வணக்கம் அண்ணா. இன்றைக்கு அவர் வந்து போராட்டத்தை வந்து இடைநிறுத்தியிருக்கிறார். இப்போ ஹாஸ்பிட்டலில் கூட்டிக்கொண்டு போயினோம். அவர் என்ன சொன்னவர், நீங்கள் அதை என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னென்று சொன்னா இதுல எங்களுக்கு நம்பிக்கைக்கு அப்பால இது விருப்பம் இல்லை. என்னென்னு சொன்னா எழுபத்தி மூன்று வருட அந்த போராட்டத்தை பார்த்தோம்னு சொன்னா ஆரம்பம் துவங்கப்பட்டது அகிம்சை வழியில தான், ஆயுதம் தூக்கையில. அந்த அகிம்சை வழி தோத்தபடியாக தான் ஆயுதம் தூக்கப்பட்டது. ஆயுதம் தூக்கினா பிறகும் அது மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு திரும்பவும் அகிம்சை வழியில வந்திருக்குது. நாங்கள் அகிம்சை வழியில நாங்கள் இத்தனை பேர் இழந்தாங்கன்னு சொல்லி வரலாறு சொல்லும், சரிதானே? இந்த திரும்பவும் இன்றைக்கு இங்கே இருந்த இதில் இருந்த அண்ணா கிழக்கு மாநிலத்தை சேர்ந்த அண்ணன், சரிதானே? இன்றைக்கு அப்புறம் வந்து இன்றைக்கு ஒட்டு மொத்தம் வடகிழக்கு மக்களுக்கான ஒரு தீர்வுண்ட நிலைநாட்டி இன்றைக்கு இதில் நாலு நாளாண்டுக்கு இருந்தவர். இது யாருக்குமே விருப்பம் இல்லைன்னு சொன்னால் கண்ணுக்கு முன்னால் ஒரு உயிர் போகிறத யாருமே விரும்பல. அதன் பிரகாரம் தான் இதை நாங்கள் முடிவுக்கு கொண்டு வந்த நாங்கள். இனி வரும் காலங்களில் இதையும் விட பெருசாக அகிம்சை வழியில் நாங்கள் போராடுறதுக்கு தயாராக தான் இருக்கிறோம். ஏன்னு சொன்னால் இது வரைக்கும் எங்களுக்கான எந்த விதமான தீர்வையும் யாரும் பெற்று தரல. சர்வதேசத்தின் காலில் போய் விழுந்தோம், அவங்களும் கைவிட்டாங்க. இஞ்சையும் போய் விழுகிறோம், அவங்களும் கைவிடுறாங்க. இன்று வரைக்கும் இந்த கிட்டத்தட்ட பதினஞ்சு வருடத்துக்கு மேலாக மரத்துக்குள்ள காணாமலாக்கப்பட்ட எங்களோட உறவுகள் போராடி கொண்டு தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கான தீர்வு எதுவுமே இல்லை. புதுசு புதுசாக புதகுழி முளைச்சு கொண்டு இருக்கே தவிர அதுக்கான தீர்வு இல்லை. தீர்வுக்கு நாங்கள் போறோம்னு சொன்னால் இப்படி ஒரு ஆள் ரெண்டு பேர் இருந்து எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. என்றைக்குமே ஒரு மரம் தோப்பாகாது, பல மரங்கள் சேர்ந்தால் தான் அதுக்கு தோப்பு. அதே மாதிரி அங்கே பல கைகள் இனி வரும் காலங்களில் நாங்கள் ஒன்றாக இணைஞ்சு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று என்ன, இந்த அகிம்சை வழி போராட்டம் மட்டும்தான். அதை நாங்கள் இனி தொடர்வோம் என்றதை நாங்கள் இந்த இடத்துல நாங்கள் உறுதியாக சொல்கிறோம். நாங்கள்
மற்றது இறுதியாக அவர் வந்து என்ன சொல்லிட்டு இப்போ இதில் இந்த ஒழும்புனவர்?
அதாவது எங்கட கட்டாயத்தின் பேரில் தான் அவர் எழும்பி போகிறார். அதில் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், அவரும் தெளிவாக இருக்கிறார். ஒரு காலமும் அவராக விரும்பி இந்த போராட்டத்தை இடைநிறுத்தல. எங்கட வற்புறுத்தலின் பிரகாரம் தான் அவர் இந்த போராட்டத்தை நிப்பாட்டி இருக்கிறார். அதோட அவன் பிள்ளைகள் குடும்ப உறவுகள் வந்து நாங்களும் சேர்ந்து இதை தற்போது இதை இடைநிறுத்துங்கன்னு சொல்லி இதை அவர் நிப்பாட்டி இருக்கிறார்.
மற்றது அவற்றை உடல்நிலை இப்போ சிறுநீரகம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது, பிளட் யூரின் போகுதுன்னு சொல்லி சொல்லினோம், அது சம்மந்தமாக.
நேற்று கடைசியாக ஒரு கொஞ்சம் யூரின் வெளியேறினது, அது இரத்தமாக வெளியேறினது. இன்றைக்கு எது விதமான ஒன்றும் வெளியேறவில்லை. இப்போ வந்த வைத்தியர் சொன்னவர் இன்றைக்கு நாலு நாள் கடக்கின்றது, இனி அவரது கிட்னி பாதிக்கப்படும் என்றுதான் சொன்னவரே தவிர பாதிக்கப்பட்டன்னு சொல்லவில்லை.
சரி
கிழக்கு மாநிலத்தை சேர்ந்தவன்னு சொல்லிங்க, அவரே இப்போ இங்கே வந்திருந்தார்.
கிழக்கு வடக்குன்னு சொல்லி பிரதேசவாதம் இங்கே இல்லை சகோதரனே. வடக்கு கிழக்கு சேர்ந்த தமிழர் தாயக பிரதேசம். இதுல எங்களுக்கு ஒரு நிம்மதியான சுதந்திரமான சுபிட்சமான ஒரு வாழ்வு வாழணுமென்று தான் நாங்கள் எல்லாருமே அண்டுலேருந்து இன்று வரைக்கும் எங்களோட முன் முன்னுக்கு இருந்தாலும் சரி இப்போ இருந்தாலும் சரி போராடி கொண்டு இருக்கிறோம். கிழக்கு வடக்கண்டு இங்கே இல்லை, எல்லாமே ஒட்டுமொத்த tamil மக்கள். இதுக்கான ஒரு தீர்வுக்காகத்தான் இன்றைக்கு அவர் இதில் இருந்தவர். ஆனால் அவர் கிழக்கு மாகாணத்தை சேர்ந்தவர் என்றதை சொல்ல வரோம்.
இந்த இடம் ஒரு இந்த இடம் ஒரு அடையாளம் வந்தபடியால் அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார்.
சரி.
இந்த இடம் முள்ளிவாய்க்கால் என்றது ஒரு தமிழன் அழிக்கப்பட்ட இடம், ஒரு தேசிய இனம் அழிக்கப்பட்ட இடத்துல அவர் அதுல இருந்தவர், அவ்வளவுதான்.
இப்போ நீங்கள் தேசிய இனம் அழிக்கப்பட்ட இனம்னு சொல்கிறீங்க. இந்த சமூக வலைத்தளங்களில் வந்து நிறைய விமர்சனங்கள் வைக்கப்படுறாங்க. இது ஒரு புனிதமான இடம், இந்த இடத்த வந்து இப்படியான தேவைகளுக்கு யூஸ் பண்ண வேணாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
எதை சூஸ் பண்ண வேணாம்னு சொல்றார்கள்?
இப்படியான இது உண்ணாவிரதங்களோ போராட்டங்களோ இது சமூக வலைத்தளங்களில் அதிகமாக வந்து ப-
யார் சொல்றார்கள் அப்படி? சமூக வலைத்தளங்கள் எல்லா சமூக வலைத்தளங்களும் tamil மக்களுக்கான சார்பானது இல்லை. சரிதான், சில புல்லுரிமைகளால சேர்ந்து இயக்கப்படுற சமூக வலைத்தளங்கள்ல அது பிழையாக சொல்லப்படுது. இன்றைக்கு எங்கட புனித போரையே பிழை என்று சொல்லுகிற சமூக வலைத்தளம் இருக்குது. அதையும் தாண்டி நாங்கள் ஒரு தேசிய இனம் என்று தலை நிமிர்ந்து நிற்கிறோம். அது உலகத்துக்கே தெரியும்.
அதை முன்னின்று தீர்த்து வைக்கிறதுக்கு தான் இந்த உலகம் விரும்பலையா அல்லது வெறுப்பில் நிற்கான்னு தெரியாமல் இருக்குது. இனிவரும் காலங்களில் அதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரும். சமூக ஊடகங்கள் தங்களுக்கு தெரிஞ்ச செய்து கொண்டிருக்கிறார்கள், செய்யட்டும். அதை பற்றி நாங்கள் சோர்வடைய போகிறது இல்லை.
தமிழினத்தின் விடுதலைக்காக இந்த இடத்தை வந்து நாங்கள் அடையாளப்படுத்துறது அது அண்ணன் விட்டுட்டு சென்ற இடத்தை நாங்கள் தொட்டு செல்றோம். அது அது வந்து அவர் இந்த இடத்துல இருந்ததுன்றது ஒரு புனிதமானது. அவர் தன் தேவைக்காக இருக்கல.
இந்த இடத்துல இருந்தது புனிதமானது நான் ஏற்றுக்கொள்கிறோம். சரி, நானா நான் ஏற்றுக்கொள்கிறேன். இப்போ வந்து இதை நாங்கள் முற்றுமையாக நிறைவு செய்யலை தானே பாருங்கள். அப்போ இப்படி இப்படி நாங்கள் என்ன முறை வந்திருப்பார், நாளைக்கு என்ன முறை வந்திருப்பார். அப்போ இதால் வந்து இந்த இடத்துக்கான ஒரு புனிதத்தன்மை கெடுறதா இல்லையா?
இதை எங்க அதாவது என்ன சொல்ல வரோம்னா, எங்களோட போராட்டம் வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இந்த போராட்டம் வந்து முடிக்கப்பட்ட முறைமை வந்து
இப்போ இன்றைக்கு வந்து அவர் அவர் இல்லையென்று சொன்னால் இன்னொரு ஆள் அடுத்த நாள் தொடர்றதுக்கு. அப்போ இங்கே ஒரு srilanka அரசாங்கம் வந்து வழங்கிக் கொள்ளணும் என்னென்னு சொன்னால், தமிழனை வந்து நாங்கள் ஒழிச்சு விட்டோம்னு நினைக்க முடியாது. இது இந்த போராட்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அப்போ சரியான தமிழனுக்கான ஒரு தீர்வை வழங்கணும்ன்றது கட்டாயம் srilanka அரசாங்கம் முன்வர வேணும்.
மற்ற அந்த முள்ளிவாய்க்கால் மண்ணுன்றது தமிழன் தோற்கடிக்கப்பட்ட மண்ணு சொல்ல சொல்ல சொல்லக்கூடாது, நினைக்கவும் கூடாது. தமிழனால தமிழன் தோத்த இடம். சரி, இதில் இருந்துதான் எல்லாமே ஆரம்பிக்கப்படும். ரெண்ட தெளிவாக நாங்கள் சொல்ல வரோம்.
ஓ அவர் ஒரு பத்தம்ச கோரிக்கையை முன்வைத்து உண்ண நோன்பு இருந்திருந்தார். உணவு தேர்வு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். அந்த வேளையில் அவர் சொல்லப்பட்ட முதலிருந்தே சொல்லப்பட்ட விடயம், இலங்கை ஜனாதிபதி அவர்கள் தனக்கு ஒரு கடிதம் எழுதி அந்த கடிதத்தை தமிழால் சயன் வைக்கப்பட்டு சயன் வச்சது தண்ட சயனுடன் தனக்கு ஒரு கடிதம் பிறப்பிக்கப்பட்டது பிற்பாடு இந்த உண்ணாவிரத்தை தான் முடிவுக்கு கொண்டு வருவதாக. ஆனால் அது சார்ந்து எதுவுமே இங்கே நட நடக்கவில்லை. ஆனால் இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நீங்களாகத்தான் நீங்கள் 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 தான் அதை நிறைவு செய்திருக்கிறீர்கள். அப்போ அந்த அது சார்ந்து அவர் உண்மையாகவே அது தானும் விரும்பி அந்த நிலைக்கு வந்தாரா அல்லது உங்களுடைய வற்புறுத்தலுக்கு அல்லது அமைவாக அவர் அப்படி ஒரு உண்ணாவிரத்தை முடிவுக்கு கொண்டு வந்தாரா?
மக்களும் சரி, புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற உறவுகளும் சரி, இவர் அவருடைய இழப்பை விரும்பல. சரிதானே? ஜனாதிபதிக்கு கடிதம் ஆரம்பத்தில் இருந்து எவ்வளவு பேர் கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு ஜனாதிபதி வர வர கொடுத்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இப்பொழுது நடந்த சம்பவம் முதலாவது கட்டம் அவரை நாங்கள் வைத்தியசாலைக்கு சேர்ப்பது, அதை நாங்கள் சேர்த்திருக்கிறோம். இரண்டாவது கட்டம் tamil எம்பிமார் முழு பேருக்கும் அவரது பிரதி அனுப்பப்படும். நீங்க சொன்ன மாதிரி ஜனாதிபதிக்கும் அனுப்பப்படும். அதுக்கான தீர்வு இப்போ பத்தம்ச கோரிக்கையில கடைசி ஒரு அரைவாசியாவது நிறைவேற்றுவார்களாக இருந்தால் நாங்கள் இனிவரும் காலங்களில் நிறைவேற்றப்படும் என்ற நம்பிக்கையில நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்வோம். ஒன்றாவது நிறைவேற்றாத பட்சத்தில் ஒரு ஆள் இருந்தவர் இனி நாங்கள் நூறு பேர் இருக்கவும் தயாராக இருக்கிறோம்.
அவர் இருந்த உண்ணாவிரத போராட்டம் உண்மையிலே இப்போ தையாட்டியில் மிக விமர்சனமாகவும் மக்கள் எழுச்சியுடனும் அங்கே போராட்டம் நடந்து கொண்டிருக்கும் வேலையை இல்லை இல்லை
அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லையா? அதை விட கொண்டு இதை முடிச்சு போடாது.
பாரம் பாரம்
தொடர்பு இல்லை என்றதல்ல.
நீங்கள் நடுவிலும் அந்த ஒரு குழப்பமான கேள்விகளுக்கு அதை கொண்டு போய் கொண்டு போராட்டத்தை கொச்சப்படுத்துறதே உங்களோட நோக்கம்.
அதுக்கு
இதுக்கு பின்னால தையிட்டி போராட்டத்தோட இந்த போராட்டத்தை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்க தேவையில்லை.
என்றால் இல்லை, நாங்கள் போராட்டத்தில் நீங்கள் ஒப்பிட்டோம்னா நீங்கள் கருதக்கூடாது.
இல்லை, இது இதுக்கும் அதுக்கும் தொடர்பு இல்லை.
இல்ல இல்ல நாங்கள் அதை அதை மையப்படுத்தி நாங்கள் இங்கே ஒரு கேள்விக்கு வரும்போது நீங்கள் இடையில கதைக்க கூடாது.
அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
அதான் சொல்ற, ஒரு கதை நீங்கள் கேட்கும் போது நாங்கள் கதைத்தது பிற்பாடு எங்களோட கதையை அறிந்து கொண்டே கதைக்கணும்.
ஆ ஆ தையிட்டி போராட்டத்துக்கும் இதுக்கும் தொடர்பு இல்லை.
இல்ல நாங்கள் அது போராட்டம் எடுக்கல. அதில் இல்ல நாங்கள் என்ன சொன்ன மந்தம்ன்ற கேள்வியை நீங்கள் விளங்கிக் கொள்ளணும் தீவானே.
ஓ அது வேற போராட்டம் அது. ஓ ஓ
இந்த வேலி கேள்வி விளங்காம நீங்க கதைக்கிறது தான் ஒரு பிரச்சனை.
இல்லை, நீங்கள் உடவியாளர் உங்கள் உதயன் நீங்கள் தான் இதுக்குள்ள பின்னான ரோ இருக்குது, அந்த இருக்கு இந்த இருக்குன்றதெல்லாம் நீங்கள்லாம் கதை கட்டத்து வாங்கினீங்கள்.
அது நானும்
நான் மூன்று நாள் மூன்று நாளாக நான் இதில் நிற்கிறேன், நீங்கள்லாம் என்ன கூட்டிக்கணும்னு சொன்னீங்க.
நீங்க மூன்று நாள் நான் வந்தது பிறகு தான் நீங்க வந்த நீங்கள்.
ஓ இல்லை, ஓ நீங்கள் நான் வந்து நீங்கள் வந்து அப்புறம் வந்த நீங்கள்.
ஆனால் அடிப்படையிலேருந்து எங்களுக்கு தெரியும்.
ஓ நீங்கள் அப்படியான கதைகளை கதைக்கிறதே பிள்ளை.
நாங்கள் இப்ப எங்கள்கிட்ட இருக்கிற சந்தேகங்கள் அல்ல நாங்கள் கேட்க வேண்டிய ஒரு தேவை
ஓ
சரி, ஓகே. இப்போ
எங்கள்கிட்ட இருக்கு அண்ணன்.
ஒரு போராட்டம் இன்றைக்கு பலற்ற வேண்டுகோளுக்கு அமையாகத்தான் இந்த போராட்டம் முடிக்கப்பட்டிருக்கு.
எங்க எங்க எங்களோட நோக்கம் என்ன?
அவற்றை விருப்ப.
தையிட்டி போராட்டம் அங்கத்திய மக்கள் அது அந்த கேள்வி கேள்விக்கு தான் நான் பதில் சொல்றேன்.
இல்லை, நான் என்ற கேள்வி என்னன்னு சொன்னால், ஒரு கேள்வி நீங்கள் முதல்ல விளங்கி கொண்டால் தான் கருத்தை நாங்கள் வைக்கலாம்.
தையிட்டி போராட்டத்தை ஆ
என்னென்றால் அங்கேயும் ஒரு போராட்டம் நடக்குது, தையட்டிலே மிக பெருமையான ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்குது. ஆனால் இங்கேயும் ஒரு போராட்டம் இங்கே நடந்து கொண்டிருக்கு. உண்மையிலே இது வந்து உலகத்துக்குமே அல்லது இலங்கை உலகத்தில் இருக்கிற சில நாடுகளுக்கும் உண்மையை வந்து இலங்கையில் இருக்கிற அரசாங்கத்துக்கும் இது ஒரு படிப்பாக அமையும் இல்லை. எங்களோட மக்கள்கிட்ட ஒரு அவங்க எதிர்பார்க்கறத உண்மையாக வந்து எங்களோட தமிழினத்தை கொடுக்க வேணும்ன்றது ஒரு எதிர்பார்ப்பை அது ஒரு அவங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக நாங்கள் கூறக்கூடிய மாதிரி இருக்கோம்ல இந்த விடயங்களை.
ஓ தையிட்டி போராட்டம் வந்து உண்ணாவிரத போராட்டம் அல்ல, இது உண்ணாவிரத போராட்டம். தையிட்டி போராட்டம் மாதிரி இனிவரும் காலங்களில் கன போராட்டங்கள் நடைபெறும். ஏன்னு சொல்லி சொன்னால் யாழ்ப்பாணத்திலேயே எத்தனையோ விகாரைகள் இனங்காணப்பட்டிருக்கு. அந்த போராட்டமும் இந்த போராட்டம் வித்தியாசம் இருக்கின்றது. இது எல்லாத்துக்குமான போராட்டம், அது ஒன்றுக்கான போராட்டம் என்பதில் உறுதியாக உள்ளேன். இருந்த போதும் எமது வடகிழக்கு பாராளுமன்ற பிரதிநிதிகள் மக்களுக்கான இந்த பிரச்சனை பிரச்சனைக்கான தீர்வினை முன்னெடுத்து தீர்த்து தருவதாக உறுதிமொழி தர வேண்டும். இந்த கோரிக்கைகள் நிறைவேற்றாத பட்சத்தில் பல பேர் சேர்ந்து நீராகாரமின்றி உண்ணாவிரத போராட்டத்தை திரும்பவும் துவங்குவோம் என்று மக்களுக்கு வலியுறுத்துகின்றோம். இதற்கு இணங்க பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை பதினொரு முப்பது பதினொன்று முப்பது மணிக்கு தற்காலிகமாக எனது உண்ணாவிரதத்தை நிறைவு செய்கிறேன்.